வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, TARATDAC சங்கம் கடந்து வந்த பாதை, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்களையும் எத்தனையோ சலுகைகளையும் மாற்றுத்திறனாளிக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட போராட்டங்களை தொகுத்து உங்களுக்கு வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. பழைய நினைவுகளை, பழைய செய்திகளை நினைவு கூறுவதற்கான ஒரு தொகுப்பாக இது அமைந்திருக்கிறது. வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அப்போதைய அஇஅதிமுக அரசால் பேருந்து கட்டணமானது மிக கடுமையாக உயர்த்தப்பட்டது. அப்படி பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்ட போது இதில் மாற்றுத்திறனாளிகளும் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள், மாற்றுத்திறனாளி குடும்பங்களும் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் நடத்தினோம். அதிலே மிக முக்கியமான கோரிக்கையாக பேருந்து கட்டண உயர்வை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என்றும், பேருந்துகள் அனைத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை வழங்க வேண்டும் என்றும் சொல்லி இந்த போராட்டமானது பழனி மற்றும் நிலக்கோட்டையில் நடைபெற்றது. அந்த போராட்ட காட்சிகளை பாருங்கள்.
இன்று இந்த ஆர்ப்பாட்டம் இங்கு நடைபெறுகிறது. ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் பேருந்து கட்டணத்தில் பேருந்துகளில் பாதி விலைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் பார்த்தால் இந்த கட்டணம் என்பது மாற்றுத்திறனாளிகளை வன்மையாக கண்டிக்கின்ற கட்டணமாக நான் இந்த இடத்திலே கூறுகின்றேன். ஆயக்குடியிலிருந்து பழனிக்கு வர அஞ்சு ரூபாய் இருந்துச்சு, இப்ப பத்து ரூபா மாறிடுச்சு.
முடி
இது நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணவும் தெரியல. பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்குது. பேருந்து கட்டணத்தை உடனே நீங்க குறைச்சிருங்க, இல்லாவிட்டால் கடுமையான போராட்டம் மாற்றுத்திறனாளிகள் ஆயிரக்கணக்கான பேர் நாங்கள் போராட்டம் செய்வோம். எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் சும்மா இருக்கவங்களுக்கு சம்பளம் அதிகம். ஆனா ரவும் போது சாப்பிடாம தூங்காம போடுற போக்கு போக்குவரத்து தொழிலாளிக்கு சம்பளம் கம்மி. நீ எந்த வேலை நியாயம் நான் கேட்கிறேன். அதுக்கு நாங்க தான் கஞ்சமா? போக்குவரத்து தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்க எங்க பணம் தான் கிடைச்சதா உங்களுக்கு? ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு பள்ளிக்கு மேல வாங்கணும் ஐக்கிய ஐக்கிய போல பத்து ரூபா.
கைக்கு எவ்வளோ நாலு ரூபா இருந்துச்சு, இப்ப பத்து ரூபா. அவனுக்கு கிடைக்கிறது இருபது ரூபாயப்பா, அவனுக்கு கிடைக்கிறதே இருபது ரூபா. அதையும் குட்டானா அவன் என்ன வாங்கி சாப்பிடுவான்? மாணவர்களை யோசிக்காதீங்க, பொதுமக்களை யோசிக்காதீங்க, மாற்றுத்திறனாளிகளை யோசிக்காதீங்க. யாரையும் யோசிக்காமல் இந்த அரசு கட்டண உயர்வை ஏற்றியுள்ளது. இது எங்கள் வன்மையால் கண்டிக்கிறோம். கட்டணத்தை ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும். நன்றி.
அடுத்தபடியாக நம்ம நகர பொருளாளர் பில்டிங் பேசுவார்.
அடுத்தபடியாக நகர நகர பொருளாளர் தோழர் வெள்ளிங்கிரி அவர்கள் பேசுவார்.
அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பாக இங்கு இபிஎஸ் ஓபிஎஸ் ஆட்சி
பார்த்துட்டு
தமிழக அரசு.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து மாற்றுத்திறனாளி ஒன்றிணைச்சிருக்கிறோம். நீங்க மாற்றுத்திறனாளி வந்து கிட்டத்தட்ட அப்ப யாரும் அவங்களாம் யாரும் அனாதை கிடையாது. அவங்களை பாதுகாக்கிறதுக்கான அகில இந்தியாவில் ஒரு சங்கத்தை அமைச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை மாற்றுத்திறனாளிக்கு நிறைய பேர் உள்ளா இருக்கிறாங்க. நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்து பாலியல் வன்கொடுமை ஆளாகி கடந்த மாசம் நாங்க சென்னையில போயிட்டு சிபிசிஐடியோட அறிக்கையை நாங்க வந்து எரிச்சோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு முதல் மூலமுற்ற ஒரு பெண்ணை அந்த அந்த திருவண்ணாமலை தருமபுரி மாவட்டம்.
நண்பர்களே, கடந்த இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான ரயில் கட்டண சலுகைகள் ஒன்றிய அரசாங்கம் தொடர்ச்சியாக ரயில்வே துறையில் மாற்றுத்திறனாளிக்கான சலுகை பறிப்பை செய்து வருவதை கண்டித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும். குறிப்பாக அனைத்து ரயில் நிலையங்களும் வசதி செய்து தரணும். அதிலும் குறிப்பாக திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் பேட்டரி கார் வசதி கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் வாகனம் நிறுத்த வசதி கிடையாது, ஒரு மாற்று உயரம் தெரிவித்த மாற்றுத்திறனாளி டிக்கெட் எடுப்பதற்கு வசதி கிடையாது. இப்படியாக பல்வேறு வசதி குறைபாடுகள் இருப்பதை கண்டித்து ஒரு மாபெரும் போராட்டத்தை திண்டுக்கல் ரயில் நிலையத்தின் முன்னாக நாங்கள் நடத்தினோம். இந்த போராட்டத்தை ஒட்டி சில மாற்றங்கள் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் செய்யப்பட்டன. அந்த போராட்ட காணொலியை பாருங்கள்.
அந்த ஃபார்ம் வாங்க வச்சிருக்கேன். நம்ம போக முடியுமா, வர முடியுமா? எத்தனை மாற்றுத்திறனாளிக்காவது தெரியும். அப்ப அது கூடாது. அதே மாதிரி நம்ம ரயில் ரயில்வே ஃபார்ம என்னமோ அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்குற மாதிரி, என்னமோ நம்மளுக்கு வந்து சலுகை கட்டணத்தை இவங்க கொடுக்குற மாதிரி, இவங்க சம்பளத்துல இருந்து நமக்கு கொடுக்குற மாதிரி ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லி ரிஜெக்ட் பண்றதே இவங்க வேலை. டாக்டர் கையெழுத்து சரியில்லை, சீல் சரியில்லை, டாக்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சரியில்லை அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் சொல்லி ரிஜெக்ட் பண்ணப்போம். அப்ப இந்த போக்கு கூடாது.
மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த ரயில் பாஸ் வந்தா மிகவும் கண்ணியமா வாங்கி அதை முறைப்படி நடத்தணும். ஜெராக்ஸ் தெளிவா இல்லைன்னு சொல்லி ஜெராக்ஸ் திருப்பி போறது. இங்க இருந்து ஜெராக்ஸ் எடுக்க ரெண்டு கிலோமீட்டர் நான் போகணும், இது வாய்ப்பு இருக்குமா? அப்போ கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நீங்க நடந்துக்கணும் அப்படிங்கறது நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. அப்ப தனியாக எங்களுக்கு டிக்கெட் கவுண்டர் வேணும். சரி, முதல் பிளாட்பாரத்துல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பெட்டி ஒரு ட்ரெயினுக்கு இருக்கலாம்ங்கிறது விதி. இருபத்தி நாலு பெட்டிங்கிறது ஒரு கிலோமீட்டர் நீளம். நம்மளால நூறு மீட்டரே நடக்க முடியாது, ஒரு கிலோமீட்டர் நம்மளால எப்படி நடக்க முடியும்? அப்ப இவ்வளவு பெரிய ரயில் நிலையம், ஒரு நாளைக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் வந்து போகக்கூடிய இந்த ரயில் நிலையத்துல நமக்குன்னு பேட்டரி கார் கிடையாது. அப்படியே பேட்டரி கார் திருச்சியில வச்சிருக்கேன், சென்னையில வச்சிருக்கேன், முப்பது ரூபா கட்டணம். பாருங்க கொடுமைய. ரயில்ல போறதுக்கு உள்ள நுழையறதுக்கு பிளாட்ஃபார்ம் கட்டணம் பத்து, அதுல ஏறி உட்கார்ந்து அங்க போறதுக்கு முப்பது ரூபா கட்டணமா? எவ்வளவு பெரிய மோசடித்தனம். மாற்றுத்திறனாளிக்காக வாங்கப்பட்ட பேட்டரி கார்ல அதுக்கு முப்பது ரூபா கட்டணம்ங்கிறது மிகவும் கொள்ளையடிக்கிற போக்கு. அதையும் மாத்தணும்னு நம்ம சொல்றோம். அதே போல பாத்தீங்கன்னா இங்க முதல் நடைமேடையில இருந்து அஞ்சு நடைமேடை இருக்கு. அஞ்சு நடைமேடைக்குமே போய் வர்றதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து படிக்கட்டு ஏறி தான் போகணும். அப்ப எல்லா இடங்களுக்கும் நாம என்ன கேட்கிறோம்? லிப்ட் வசதி கேட்கிறோம். இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, எப்ப முடிக்க போறாங்களோ தெரியல. அப்ப லிப்ட் வசதி ஏற்படுத்தி தரணுங்கிறோம். அதே போல இப்ப பாத்தீங்கன்னா அங்க வாகனங்கள் நாம நிப்பாட்டிருக்கோம். நம்ம வாகனத்துக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு இருக்கா? எந்த விதமான பாதுகாப்பும் இல்ல. மாற்றுத்திறனாளி இங்க இருந்து மதுரைக்கு போவோம், இல்ல கோயம்புத்தூருக்கு போவோம், வண்டி நிப்பாட்டு போகணும். சரி, நான் வண்டியை வீட்டிலேயே விட்டு போட்டு பஸ்ல வரேன்னா பஸ்ல வர்றது காசுக்கு பேச நான் கார் வச்சு நான் போயிருவேன். அப்ப எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் வந்து வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு பாதுகாப்புடன் கூடிய மாற்றுத்திறனாளிக்கான தனியான பார்க்கிங் வசதி இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்ல. இருக்கா? இல்ல. அப்ப இந்த பார்க்கிங் வசதியை நம்ம ஏற்படுத்தணும்னு நம்ம கேட்கிறோம். அதே போல கழிப்பறை எங்கேயுமே கிடையாதுங்க. ரயில் எடுத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி கழிப்பறை பேருக்கிட்டே இருக்கு. பல நேரங்கள்ல அந்த ரயில் பெட்டியில தண்ணியே வராது. தண்ணி வராம நான் எப்படி கழுவுறது? நானே மத்தவன் இறங்கி அடுத்த பெட்டிக்கு போயிடுறேன். என்னால ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. பிக் பாஸ்ல சொன்ன மாதிரி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரி நான் இங்க முட்டிட்டு முடிச்சுட்டு நிக்க வேண்டியிருக்கு. அப்ப இதை நம்ம செய்யணும். இப்ப மாற்றுத்திறனாளிக்கான பெட்டியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அரசு ஆணை என்ன சொல்லுது? மாற்றுத்திறனாளிக்கான பெட்டியில மாற்றுத்திறனாளி மட்டும்தான் பயணம் செய்யணும்னு சொல்லுது. இன்னைக்கு நடக்க நடைமுறையில் இருக்குதா? மாற்றுத்திறனாளி அல்லாதவங்க பூரா இதுல ஏறி உட்காந்துக்கிறான், கேட்டா விரட்டுறான். இதுல நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த மாற்றுத்திறனாளி பெட்டியில வரம்பு மீறலில் ஈடுபடுவது முதல் குற்றவாளியாக ரயில்வேல வேலை பார்க்கக்கூடிய ரயில்வே ஸ்டாஃபுகளும் ரயில்வே காவல்துறை சேர்ந்தவங்க தான். அவங்க தான் முதல் குற்றவாளி. எல்லா விதிமுறைகளும் தெரிஞ்சு எல்லா சட்டத்திட்டங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நான் ரயில்வே ஸ்டாஃப், நான் ரயில்வே போலீஸ் சொல்லி போட்டு எங்க பெட்டியை ஆக்கிரமிக்கிற முதல் வேலையை செய்வது ரயில்வே போலீஸ் மட்டும்தான். நமக்கு மத்தவங்க மாதிரி ஓட முடியுமா? எஸ் ஒன்ல இருந்து எஸ் எஸ் ஒன் பெட்டி வருது, எஸ் பன்னெண்டுக்கு போக முடியுமா நம்மளால? அப்ப முன்கூட்டியே அறிவிப்பு செய்யுங்க. ஒவ்வொரு ரயில் வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் முன்னாடி நாங்க வந்துடுறோம்ல, அந்த இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே மாற்றுத்திறனாளிக்கான பெட்டி இன்ஜினுடைய முதல் பெட்டியில வருது, இன்ஜினுடைய கடைசி பெட்டியில வருது அப்படின்னு அறிவிச்சாங்களே, என்ன குறைஞ்சா போயிருவீங்க? அது செய்யறது கிடையாது.
அதே போல இன்னொன்னு சொல்றாரு Modi, என்ன சொல்றாரு? இந்த ரயில்வே துறை ஒட்டுமொத்தமாக நட்டத்தில் போறதுக்கு காரணமே மாற்றுத்திறனாளி கன்செஷன்ல போறதா. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளி இருக்கீங்க. எத்தனை பேர் ரயில்ல ஏறி இருக்கீங்க முதல்ல பாருங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் ரயில்ல ஏறி இருக்க கூட மாட்டீங்க. அப்ப இந்த போறதே ஒரு ட்ரெயின்ல ரெண்டாயிரம் பேர் போறான்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேருக்குள்ள போக போறேன். அந்த பத்து பேருக்கு கன்செஷன் கொடுத்ததுனால அவருக்கு குடிமொழி போயிடுச்சான், ரயில்வேல நட்டமாயி போயிடுச்சான். தமிழ்நாட்டை தவிர தமிழ்நாட்டை தவிர வட இந்திய மாநிலங்கள் எங்க போனாலும் ரயில்ல எவனுமே டிக்கெட் எடுக்கிறதே கிடையாது. அப்ப எல்லாம் உங்களுக்கு நட்டத்துல போகாதா? உன்னோட குஜராத் மாநிலத்துல எல்லா டிக்கெட் எடுத்துட்டு போறானா? உன்னோட ஊபியில டிக்கெட் எடுத்துட்டு போறானா? எந்த மாநிலத்திலும் டிக்கெட் அப்பெல்லாம் ஏற்படாத நட்டம் இப்ப மட்டும் ஏற்படுதா? இப்படியாக மாற்றுத்திறனாளிகளை தொடர்ச்சியா வஞ்சிக்கிறது, கொலை மிரட்டல் விடுறது. அப்புறம் நூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு போன் நம்பர் வச்சிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுடைய குறைகளை கேட்பதற்காக நூத்தி எண்பத்தி ரெண்டு என்கிற டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு போன் பண்ணா அட்டன் பண்ணி என்ன கேட்கணும், மாற்றுத்திறனாளிகளுடைய குறைகளை கேட்பதற்கு தான் அந்த நம்பர். அந்த நம்பருக்கு போன் பண்ணா அந்த நம்பரை எடுத்து அட்டன் ஒட்டன்சத்திரத்துல போன் பண்றோம்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி பெட்டியில மத்தவங்க இருக்காங்க, எனக்கு இந்த பிரச்சனை ஆகி போச்சுன்னு சொன்னா ஒட்டன்சத்திரத்துல இருந்து நம்ம போன் பண்ற இடத்துக்கு மதுரைக்கு போய் மதுரையில இருந்து திண்டுக்கலுக்கு போன் வந்துடும். போன் உங்களுக்கு ஒரு செகண்ட்ல உங்களுக்கு தகவல் வந்துடும். ஆனா உரிய நேரத்தில் ரயில்வே துறை வராம நம்மளை புறக்கணிக்கிறதுனால நம்ம ரயில் போனதுக்கு அப்புறம் நீங்க எங்க இருக்கீங்க கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்? நம்முடைய குறைகள் எப்படி தீரும்? அப்ப நூத்தி எண்பத்தி ரெண்டு என்கிற நம்பரை இருபத்தி நான்கு மணி நேரம் சரியாக செயல்படுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுடைய குறைகளை கேட்கணும். இன்னொன்னு நாங்க என்ன சொல்றோம்னா, இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு. இப்ப எங்களுடைய சங்கம் தொடர்ச்சியாக போராடி மாதாந்திர குறைகேட்பு கூட்டத்தை மாதந்தோறும் கலெக்டர் நடத்தணும்னு சொல்லி கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கலெக்டர் வந்து எங்கள்கிட்ட குறைகளை கேட்டார். அதே மாதிரி மாசம் மாசம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரயில்ல பயணம் செய்யும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு எங்களையும் பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் அழைச்சு நீங்க குறைகளை கேளுங்களேன். ஏன் எங்களுக்காக ஒரு மணி நேரம் செலவழிக்க மாட்டீங்களா? எங்களுடைய வரிமானத்துல எங்களுடைய காசுல சம்பளம் வாங்கிட்டு போற நீங்க எங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஒதுக்க மாட்டேன்னு சொல்றது எந்த வகையிலும் நியாயம் இல்லை என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் நம்ம இங்க போராட்டம் பண்றோம். இந்த போராட்டம் இதோட முடிச்சிடும் நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, பேருக்கு தான் எங்கள்கிட்ட கை இல்ல, கால் இல்ல, கண் இல்ல, வாய் இல்ல, மூக்கு இல்ல, பேச்சு இல்ல, எதுவும் இல்ல. ஆனா எங்கிட்ட இருக்கிற ஒற்றுமை, எங்கிட்ட இருக்கிற பலம் வேற யார்ட்டையும் கிடையாது. அதனுடைய உதாரணம் தான் இன்னைக்கு வருகிற மார்ச் மாசம் ஆறாம் தேதி இதே கோரிக்கை. ஏதோ திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல மட்டும் இல்லை நினைச்சிடாதீங்க, தமிழ்நாட்டுல மட்டும் இந்த பிரச்சனையை நினைச்சிடாதீங்க. இந்தியா முழுவதும் ரயில்ல பயணம் செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமா இருக்கு. கிளம்புறோம், எங்க இருந்தாலும் நாங்க போராட்டம் நடத்த தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி இதே ரயில் நிலையத்திலிருந்து நாற்பத்தஞ்சு மாற்றுத்திறனாளிகள் டெல்லியை நோக்கி வருகிறோம். டெல்லிக்கு போறோம். தமிழ்நாடு முழுக்க இருந்து ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கிளம்புறோம். இந்தியா முழுவதும் இருந்து இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒன்று இரண்டு டெல்லியிலே Modi யினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த போறோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். என்னமோ நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இவன் கையில்ல கால் இல்ல, இவங்க எல்லாம் எங்க வர போறேன், திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வரமாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி அல்ல. என் மக்கள் எங்க கூப்பிட்டாலும் வருவான், எங்க கூப்பிட்டாலும் உட்கார்ந்து தொடர்ச்சியா போராட்டம் பண்ணுவான். Modi தன்னுடைய உத்தரவை வாபஸ் வாங்கணும். மாற்றுத்திறனாளிக்கான அனைத்து தகுதியற்ற சூழ்நிலை செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுக்கலைன்னா கண்டிப்பாக டெல்லியை விட்டு நாங்கள் நகர மாட்டோம். ஏற்கனவே இதே போன்ற ஒரு போராட்டத்தை டெல்லியில் நடத்தி சாதிச்சிருக்கோம். டெல்லியில என்ன நடந்தது தெரியுமா? போன சென்னையில வெள்ளம் வந்துச்சு தெரியுமா? வெள்ளம் வந்தது இல்ல, சென்னைக்கு வர வேண்டிய ட்ரெயின் பூரா நாசம் நிப்பாட்டான். அப்ப மாற்றுத்திறனாளியுடைய பல்வேறு கோரிக்கைகளுக்காக அந்த டிசம்பர் மூணு சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்னைக்கு டெல்லிக்கு போராட்டத்துக்கு போயிருக்கோம். போயிட்டோம். போயிட்டு அங்கிருந்து திருமணான்னு பார்த்தா டெல்லிக்கு வர வேண்டிய தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அத்தனை ரயிலு கேன்சல் ஆயிட்டான். என்ன செய்ய முடியும்? மொழி தெரியாது, வீடு இல்ல, வாசல் இல்ல. அங்க சொல்றேன் டெல்லியில முதல்ல சாப்பிட ஒரு ரெண்டு நாள் தங்கியிருந்தா கூட திங்கிறதுக்கு சோறு இல்ல, பணம் இல்ல. அப்ப நாங்க உடனடியாக நாங்க சென்னைக்கு போய் ஆகணும், எங்களுக்கு வழியை ஏற்படுத்து, சென்னைக்கு போற அத்தனை ட்ரெயின்ல ரெண்டு ரெண்டு பெட்டி சேர்த்து விடு அப்படின்னு சொன்னா அவன் என்ன சொல்றான், இருபத்தி நாலு பெட்டி தான் அளவோடு, அதுக்கு மேல எங்களால ஏற்ற முடியாதுங்கிறான். அப்ப எங்களுக்கு வேற வழி இல்ல, என்ன பண்றது? டெல்லியிலேயே ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் நடத்துறோம். எங்களை சென்னைக்கு போறதுக்கு வழி விடுன்னு சொல்லி மிக கடுமையான போராட்டம். மூணு மணி நேரம் டெல்லி ரயில் நிலையமே நடுங்குது கிட்டு கிட்டு கிட்டுன்னு. இன்னொன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க, இவ்வளவு காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தாலும் நம்ம எதுவுமே அவங்களால செய்ய முடியாது. நம்மளை தொட்டா பல பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும், நமக்கு வரதோ இல்லையோ அவங்களுக்கு வரும். அந்த அடிப்படையில ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம பின்னாடி நின்று சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் கேட்கத்தான் முடிஞ்சது. உடனடியாக நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிருந்தா காரத் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த குறையை சொல்றாங்க. ஏன்னா நமக்கான ஒரு குறைனா அவங்க தான் முதல்ல வருவாங்க. அவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நேரடியாக ரயில்வே மினிஸ்டர்கிட்ட பேசி மாற்றுத்திறனாளி அங்க போகலாம், பெரிய அளவுக்கு பிரச்சனை வெடிச்சிடும், முதல்ல அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்ன அடிப்படையில ரயில்வே மினிஸ்டர் தனியாக தலையிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல சிறப்பு ரயில் மாற்றுத்திறனாளிகள் மட்டும் பயணம் செய்வதற்கு டெல்லியிலிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துச்சு. மாற்றுத்திறனாளி மட்டும் தான் அந்த ட்ரெயின்ல, அந்த ட்ரெயின்ல வேற யாரும் ஏறக்கூடாதுட்டோம், ஒன்லி மாற்றுத்திறனாளிகள். அங்கிருந்து கிளம்பி சென்னை நோக்கி வந்துச்சு. சென்னைக்கு வர முடியாதுன்னு தெரியும், அதனால சென்னைக்கு அடுத்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வண்டி முருகன் கோயில் ஒண்ணு இருக்கு திருத்தணியா இல்ல அங்க அங்கேயே அங்கிருந்தே வண்டியை திருப்பி அதோ நிப்பாட்டுறேன்னு சொன்னா. அப்புறம் நாங்க சொன்னோம் பூரா மாற்றுத்திறனாளிங்க முடியாதவங்க, இனி இங்க இருந்து ஈரோட்டுக்கு போகணும், திருச்சிக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும், கொஞ்சம் ஏதாவது ஏற்பாடு வேணும்னு சொல்லி அந்த ட்ரெயினை படிப்படியா சேலத்துக்கு இழுத்தோம். சேலத்துல இருந்து திண்டுக்கலுக்கு இழுத்து கடைசியில ராமேஸ்வரம் வரைக்கும் விட்டோம் நம்ம ட்ரெயினை. அந்த ட்ரெயினை ஏற்பாடு திண்டுக்கல் சென்னை வரைக்கும் தான், ஆனா அந்த ட்ரெயின் ராமேஸ்வரம் வரைக்கும் தனி ட்ரெயின் மாற்றுத்திறனாளி.
நண்பர்களே, இப்படியாக பலகட்ட போராட்டங்களை நாம் நடத்தி நடத்தித்தான் இன்றைக்கு நம்முடைய உரிமைகள் இதை இந்த அளவுக்காவது கிடைக்கப்பட்டிருக்கு. கடந்த கால வரலாறுகளை நாம் மறந்தோம் என்றால் நிகழ்காலத்தில் நாம் சிறப்பாக வாழ முடியாது.
எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் நாம் மனதில் வைத்துக்கொண்டு இப்போதைய வாழ்க்கையை நாம் சிறப்பாக வாழ்கிற போதுதான் நம்முடைய வாழ்க்கை செழுமைப்படும் என்கிற அடிப்படையிலே இந்த கடந்த கால அனுபவங்களை எல்லாம் உங்களோடு பகிர வேண்டும் என்கிறதுக்காகத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க கேட்டு உங்களோடு வருகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.